السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أفلا أكون عبدا شكورا، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. தூணில்லாத வான் படைத்து, நிலையில்லாத பூமியை படைத்து, உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வல்ல அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவனது அன்பும் அருளும் நம் இருலோக தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களை சுன்னத்தான வழிமுறைகளை சிறிதேனும் அடிபெறலாமல் அப்படி எடுத்து இந்திய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அல்லடியார்கள், உலமாக்கள், சுகதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் மீதும், அவர்கள் சுன்னத்தான வழிமுறைகளை சிறிதேனும் பின்பற்றி வாழக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹுடைய வற்றாத அளப்பெருங்கிருபை என்றென்றும் நின்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதம் ரபியுல் அவ்வலின் இரண்டாவது ஜும்ஆ, அகிலத்தினுடைய அருட்கொடை, இருலோக தூதர், இறை தூதர்களுக்கெல்லாம் தலைவர், நம்முடைய உயிருக்கும் உயிரான, உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த மாதத்திலே இந்த உலகத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிறக்க வைத்தான். அவர்கள் பிறந்த இம்மாதம், இம்மாதத்திலே பிறந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு மிக பெரும் அருட்கொடை. அது மாத்திரமல்ல, சுமார் 15 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே இந்த துன்யாவிலே உதித்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எந்த அளவிற்கு முக்கியமானவர்கள், நபிமார்களிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு நபிகள் நாயகத்தை உயர்த்தி வைத்திருந்தான் என்பதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமை நாயகத்தை இந்த பூ உலகிலே தருகின்ற பொழுது அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குழந்தையாக ஈன்றெடுத்த உடனே அந்த செய்தியை அப்துல் முத்தலிப் அவர்களிடத்திலே தெரிவிக்கின்றார்கள். சந்தோஷம் அடைந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தையை தன்னுடைய இரு கையிலே ஏந்தி கொண்டு வேகமாக காபத்துல்லாவுக்கு தூக்கி செல்கிறார்கள். காபத்துல்லாவிலே அல்லாஹிற்கு நன்றி செலுத்திவிட்டு பிறகு இந்த குழந்தைக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். அதற்கு பிறகு முஹம்மது என்பதாக இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறார்கள். அந்த முஹம்மது என்று சொல்லக்கூடிய பெயர் இதுவரை உலகத்திலே யாருமே அறியப்படாத பெயராக இருந்தது. இதுவரை யாருமே அந்த பெயரை வைத்தது கிடையாது. முதன் முதலாவதாக அப்துல் முத்தலிப் அவர்கள் அந்த குழந்தைக்கு முஹம்மது என்பதாக பெயரிடுகிறார்கள். அதுவரை யாருக்குமே உலகத்திலே எங்கேயுமே வைக்கப்படாத பெயர் முஹம்மது என்பதாக அந்த தினத்திலே முதன் முதலாவதாக பெயரிடப்பட்டது. ஆனால் இன்று ஒவ்வொரு வீட்டிலேயும் அந்த முஹம்மது என்கின்ற பெயர் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். முஹம்மத் என்று சொன்னால் அதற்கு புகழக்கூடியவர், அதே போல புகழப்பட வேண்டியவர் என்பதாக இரண்டு வகையிலே முஹம்மது என்பதற்கு நாம் பொருள் வைக்கலாம், அர்த்தம் வைக்கலாம். புகழக்கூடியவர், எந்த நேரமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் இந்த முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்பொழுதுமே இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகெங்கிலேயும் எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் கியாமத் நாள் வரை. இந்த இரண்டு அர்த்தங்களை பொருந்தியதுதான் முஹம்மத் என்று சொல்லக்கூடிய பெயர். அந்த பெயரை தான் இந்த குழந்தைக்கு வைக்கப்பட்டது. அப்துல் முத்தலிப் அவர்கள் காபத்துல்லாவிலே வைத்து அந்த பெயரை வைக்கிறார்கள். முஹம்மத் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலே சுமார் 4 இடங்களிலே சொல்லுகிறார். 4 இடங்களிலே முஹம்மது என்பதாக சொல்லுகிறார். முதலாவதாக ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், அருள்மறை குர்ஆனுடைய வசனம்.
இரண்டாவதாக மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது முஹம்மத் என்பதாக பெயரை கொண்டிருக்கக்கூடிய வசனம். மூன்றாவதாக வாமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின் என்பதாக, நான்காவதாக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக முஹம்மத் என்கின்ற வார்த்தையை தன் வசமே கொண்டிருக்கக்கூடிய வசனங்கள் 4 இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அளவிற்கு முஹம்மத் என்கின்ற பெயரே சிறப்பு மிக்கது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலேயே பதிவு செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவிலே பிறந்தது உலகெங்கிலேயும் பல மாற்றங்கள் நடைபெற்றதை நாம் சென்ற வாரத்திலே பயானிலே நாம் கேட்டுக்கொண்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த பூ உலகத்திலே செல்வ செழிப்பை ஏற்படுத்தினான். மனிதர்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய உதவி உபகாரங்களை செய்தான். ஏன்? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவிலே உதித்த பிறகு அருமை நாயகத்தினுடைய அருள் பாக்கியம் என்பது எப்படி இருக்கும் என்பதை இந்த மக்களுக்கு, தன்னுடைய அடியார்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, மிக பெரும் பாக்கியம் பெற்றவர்கள், எந்த சமுதாயத்தினரும் பெறாத பெரும் பாக்கியத்தை நாம் அடைந்திருக்கிறோம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம். யாரிடமாவது ஒரு சிறு உதவி பெற்றால் உடனே நாம் அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது நன்றியாவது பாராட்ட வேண்டும். அருமை நாயகத்தினால் நாம் பெற்றிருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற சமுதாயத்தினருக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் வித்தியாசமாக இருக்கும். அதிலே 6 பாக்கியங்களை நாம் குறிப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாக்கியத்தை கொடுக்கவில்லை. முதலாவதாக சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாராட்டுகிறான். வேறு எந்த சமுதாயத்தினரையும் சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. இரண்டாவதாக நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமாக தௌபாவை ஏற்படுத்தியிருப்பது. வேறு எந்த சமுதாயத்திற்கும் பாவம் செய்தால் பாவம் பதியப்படும், அது அழிக்கப்படாது.
ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நம்முடைய சமுதாயத்திற்கு மாத்திரம் பாவங்கள் செய்துவிட்டால் அதற்கு பிறகு நாம் தௌபா செய்தால் அந்த பாவங்கள் பரிகாரமாக ஏற்கப்பட்டு அது அழிக்கப்படும், அது நீக்கப்படும். இது வேறு எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படவில்லை. மூன்றாவதாக, நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைத்து வைத்திருப்பார், பகிரங்கப்படுத்த மாட்டார். மற்ற ஏனைய சமுதாயங்களுடைய பாவங்கள் அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தி விடுவார். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களாகிய நம்முடைய பாவங்களை அல்லாஹ் பகிரங்கப்படுத்த மாட்டான், மறைமுகமாக மறைத்து வைத்திருப்பான். இது நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். நான்காவதாக, நம்முடைய உடலிலே அல்லது துணியிலே ஆடையிலே ஏதாவது நஜீஸ் பட்டுவிட்டால் வெறுமனே தண்ணீரை கொண்டு நாம் சுத்தம் செய்தால் போதுமானது. ஆனால் ஏனைய சமுதாயத்தினர்களுடைய உம்மத்துமார்களுடைய உடலிலே அல்லது உடையிலே நஜீஸ் பட்டுவிட்டால் அதை தனியாக நீக்கிவிட வேண்டும் என்பது முந்தைய சமுதாயத்தினுடைய சட்டமாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்தாலே போதும் என்பதாக அல்லாஹ் நமக்கு பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஐந்தாவதாக, பொருள் வசதி உடையவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நிறைய மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக கட்டளையிட்டிருந்தார். பாதி அல்லது 75% மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற சமுதாயத்திற்கு கொடுத்திருந்தாலும் அருமை நாயகத்தினுடைய உம்மத்தார்களாகிய நமக்கு 40ல ஒரு பங்கு மாத்திரம் மற்றவர்களுக்கு கொடுத்தால் போதும் என்பதாக அல்லாஹ் நமக்கு அதையும் ஒரு பெரும் பாக்கியமாக தந்திருக்கிறான். கடைசியாக ஆறாவதாக, நமக்கு விபத்துகள் மூலமாக அல்லது காலரா போன்ற தொற்று நோய் மூலமாக நாம் வஃபாத்தாகிவிட்டால், மௌத்தாகிவிட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான். வேறு எந்த சமுதாயத்தினருக்கும் வேறு எந்த நபிமாருடைய உம்மத்துமார்களுக்கும் கொடுக்கப்படாத இந்த ஆறு சிறப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களாகிய நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறார். இந்த பாக்கியம் எல்லாம் கிடைப்பதற்கு காரணம் யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். எப்படி நாம் நன்றி செலுத்துவது? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எப்படி நன்றி செலுத்துவது? அறிஞர் பெருமக்கள் பேரறிஞர்கள் மிக தெளிவாக சொல்லித் தருவார்கள். ஒரு மூன்று விதமாக நாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக அகீதா.
முதலாவதாக அகீதா, கொள்கை. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வது, முழுமையாக நாம் ஏற்பது, ஒப்புதல் செய்வது, இந்த அகீதா. இதன் மூலமாக நாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவதாக நன்றி செலுத்துகிறோம். இரண்டாவதாக முஹப்பத். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 100க்கு 100% நாம் முஹப்பத் வைக்க வேண்டும் அவர்கள் மீது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அருமை நாயகம் சொல்வார்கள் அல்லவா, உங்களுடைய தந்தையை விட, உங்களது பிள்ளைகளை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட என் மீது நீங்கள் முஹப்பத் செலுத்த வேண்டும், என்னை நீங்கள் பிரியப்பட வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுடைய ஈமானை பரிபூரணமாகும் என்பதாக அருமை நாயகம் சொன்னார்களே, அத்தகைய முஹப்பத் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக வைப்பதின் மூலமாக, எல்லோரையும் விட அதிகமாக வைப்பதின் மூலமாக நாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றி செலுத்தலாம். மூன்றாவதாக இத்தாஅத். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல்களான சுன்னத்துகளை பின்பற்றி நடப்பது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ். யார் எனக்கு வழிபட்டு விட்டாரோ அவர் அல்லாஹ்விற்கு வழிபட்டவர், முழுமையாக வழிபட்டவர் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களே, அந்த இத்தாஅத், வழிபடுதல், சுன்னத்தை பின்பற்றி பேணுதலாக நடந்து கொள்வது, இந்த மூன்றும் தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றியினுடைய வழிமுறை என்பதை பேரறிஞர்கள் நமக்கு அழகான முறையிலே வகுத்து தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தகைய அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எந்த அளவிற்கு மிக பெரும் தரஜாவை பெற்றவர்கள் என்று சொன்னால், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலேயும் தன்னுடைய உம்மத்தார்கள் மீதும் இந்த அளவிற்கு கடமையை ஏற்படுத்தி இருப்பார். முஹம்மது என்கின்ற பெயர் ஒலிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். பாங்கிலேயும் அதே போல இகாமத்திலேயும் தொழுகையிலே அத்தஹியாத்திலேயும் ஜனாசா தொழுகையிலேயும் இப்படி எங்கு பார்த்தாலும் அருமை நாயகத்தினுடைய பெயர் முஹம்மது என்கின்ற பெயர் உலகெங்கிலேயும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறார். அத்தகைய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய பெயர் என்ன தெரியுமா? அப்துல்லா.
அப்துல்லாஹ் என்கின்ற பெயரை அருமை நாயகம் மிக மிக அதிகமாக விரும்பினார்கள். அருட்கொடையான அருள் பிளம்பான அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு சிறப்பையும் மகத்தான உயர்வையும் பெற்றிருப்பார்கள். அத்தகைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையாகவே இருப்பதை விரும்பினார்கள். அல்லாஹ்வுடைய அடியாராக இருப்பதையே விரும்பினார்கள். காரணம் என்ன தெரியுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரம் முழுவதுமாக நின்று வணங்குவார்கள். சர்வசாதாரணமாக அல்ல. தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு, பாதங்கள் சுரக்கின்ற ஒரு மாதிரியாக வீங்கி உறங்கி போகும் என்பதாக சொல்லுவோமே, அந்த அளவிற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைகளை, இரவு நேர தொழுகைகளை தொழுது கொண்டே இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், ஏன் இந்த அளவிற்கு நீங்கள் தொழ வேண்டும், உங்களுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு தொழ வேண்டுமா என்பதாக கேட்ட பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமா, இதுவெல்லாம் குறைவுதான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அபுதன் அடியார், அடிமை, அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அது மாத்திரமல்ல, மிஅராஜ் இரவின் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை சந்திப்பதற்காக வேண்டி சென்ற அந்த மிஅராஜின் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களை எப்படி சிறப்பாக்கி வைத்திருக்கிறேன், நீங்களே உங்களுடைய நாவினால் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த உபூதியத் என்று சொல்லக்கூடிய அடிமை என்பதாக என்னை எப்பொழுது நீ சொன்னாயோ அந்த உபூதியத்தை கொண்டுதான் நான் முழுமையாக என்னை சிறப்பாக்கியதை உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னுடைய அடிமை என்பதாக நீ என்னை சொன்னால் அதை விட சிறப்பு எனக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் அருள்முறையிலே சொல்வான் அல்லவா, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்பதாக சொல்வான். அவருடைய அடியானை அவன் அழைத்துக் கொண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த அடியான் என்கின்ற வார்த்தையை, அடிமை என்கின்ற அல்லாஹ்வுடைய அடிமை என்கின்ற வார்த்தையை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். மாத்திரமல்ல, என்னுடைய சிறப்பே அந்த அல்லாஹ்வுடைய அடிமை என்கின்ற பெயர்தான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில்.
மிஅராஜ் பயணத்தின் பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், யா அல்லாஹ், நீ என்னை உன்னுடைய அடிமை என்பதாக சொன்னால் அதை விட சிறப்பு எனக்கு வேறு என்ன இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு எளிமை, எந்த அளவிற்கு பணிவு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அதன் காரணத்தினால் தான் உலகத்திலே எல்லாரையும் விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பணிவின் காரணத்தினால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்து அழகு பார்க்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த பணிவின் காரணத்தினால் அவர்களுடைய அடியாராக, அல்லாஹ்வுடைய அடியாராக இருந்தாலும் பணிவையும் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை உறுதிப்படுத்தும் விதமாக தான் அடியான் என்பதையும் விரும்பிய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களது புகழை நாம் உயர்த்தினோம் என்பதாக அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். அத்தகைய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவிலே அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிறக்க வைத்த ஒரே ஒரு காரணம் என்ன? எல்லோரையும் விட சிறந்தவர் முஹம்மது நபி என்பதை எல்லோரும் உணர வேண்டும். அது மாத்திரமல்ல, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மற்ற நபிமார்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை, தனிச்சிறப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலேயே பல இடங்களிலே அவர்களது கண்ணியத்தை உயர்த்தும் விதமாக அவர்களை சிறப்புப்படுத்தி காண்பிக்கின்றான். குறிப்பாக எல்லா மனிதர்களை விடும் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் நபிமார்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்கு விஷயங்களிலே தனித்துவமிக்க சிறப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்திருக்கிறார். முதலாவதாக, வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா. அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து கியாமத்து நாள் வரை, இந்த உலகத்தினுடைய இறுதி நாள் வரை எல்லா மனிதர்களுக்கும் எல்லோருக்குமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக, அதே போல மனிதர்கள் எல்லோருக்குமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியாக தான் இறக்கி இருப்பதை, சுப செய்தியாக இறக்கி இருப்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வலாக்கின் அக்தரன் நாசி யஅலமூன். இப்படி அருமை நாயகத்தை உங்கள் எல்லோருக்குமே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக, சுப செய்தி சொல்லப்பட்டவராக உங்களுக்கு நபியாக நான் இறக்கியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு, இதிலே மக்களிலே ஒரு சிலர்கள் இது அறிய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிலர்களை, யார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணிய குறைவாக பேசுகிறார்களோ, கண்ணிய குறைவாக நினைக்கிறார்களோ, அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், லா யஅலமூன், அவர்கள் அறிய மாட்டார்கள் என்பதாக சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்வான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, மக்களை பார்த்து சொல்லுங்கள், உங்கள் எல்லோருக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் எல்லோருக்குமே ரசூலாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்கிறான். அது மாத்திரமல்ல, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்தகைய சிறப்பை கொடுத்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமே ஒவ்வொரு நபியையும் அல்லாஹ் அனுப்பியிருப்பான். குறிப்பிட்ட ஒரு சில ஊர்களுக்கு நபியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கியிருப்பான். ஆனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாருக்குமாக அல்லாஹ் நபியாக இறக்கியிருக்கின்றார் என்று சொன்னால், மற்ற நபிமார்களுக்கும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் பார்க்க முடியும், தனி சிறப்பை நாம் பார்க்க முடியும். இது முதலாவது தனி சிறப்பு. இரண்டாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலாக்கிர் ரசூலுல்லாஹி வ காத்தமுன் நபியீன், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நபிமார்களுக்கும் இறுதியாக காத்தமுன் நபியாக, கடைசி நபியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி இருப்பதை அருள்மறை குர்ஆனிலே சொல்லி காண்பிப்பார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னர் ரிசாலத வன் நுபுவத கது இன்கதஅத், நுபுவத் ரிசாலத் என்னோடு முடிவு பெற்று விட்டது என்பதாக சொல்வார்கள். என்னோடு முடிவு பெற்று விட்டது. பலா ரசூலும் பஅதி வலா நபி, எனக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது, எந்த ரசூலும் கிடையாது என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்களே, அத்தகைய சிறப்பு வேறு எந்த நபிக்கும் கிடையாது. காத்தமுன் நபியின் என்பதாக அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லக்கூடிய, அருள்மறையிலே பதிய வைத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, மற்ற நபிமார்களுக்கும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது தனிச்சிறப்பு, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுவான், நபியே உங்களை உங்களை உலகத்தார்களுக்கு ரஹ்மத்தாக இறக்கியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்வான். வேறு எந்த நபியையும் ரஹ்மத்தாக இறக்கியிருக்கிறேன் என்பதாக சொல்ல மாட்டான். நாம் பார்க்கலாம் ஹதீதுகளே, அபுல் அப்பாஸ் அல் முர்சி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்வார்கள், ஹுலிக்கல் அன்பியா மினர் ரஹ்மா, எல்லா நபிமார்களும் ரஹ்மத்தில் இருந்து படைக்கப்பட்டவர்கள் என்பதாக சொல்வார்கள். எல்லா நபிமார்களும் ரஹ்மத்தில் இருந்து படைக்கப்பட்டவர்கள். வன் நபியு ரஹ்மா, ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ரஹ்மத்தாகவே இருக்கிறார்கள் என்பதாக சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். அருமை நாயகம் தான் ரஹ்மத். அந்த ரஹ்மத்திலிருந்து தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏனைய நபிமார்களை படைத்தான் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது, இது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த மூன்றாவது தனிச்சிறப்பு என்பதை நாம் பார்க்க முடியும். நான்காவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவனுக்கு பிரியமானவர்களாக அல்லாஹ் ஆக்கி கொண்டான். அவனுக்கு பிரியமானவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹபீபுல்லாஹ், தனக்கு பிரியமானவர் என்கின்ற ஒரு அந்தஸ்தை தரஜாவை வேறு எந்த நபிக்கும் கொடுக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபியுல்லா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கக்கூடிய ஒரு செய்தியை ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். ஒரு நேரத்துல அருமை சஹாபா தோழர்கள் எல்லாரும் கூடி உட்கார்ந்து பேசிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஆதம் சஃபியுல்லா என்பதாக சொல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த துன்யாவிலே படைத்து அவர்களை கண்ணியப்படுத்தினான். சஃபியுல்லா என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ஆக்கினான். ஏனென்றால் முதல் முதலாவதாக நபியாக அல்லாஹ் ஏற்படுத்தியது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். அப்ப அந்த கூட்டத்துல இன்னொருத்தர் சொல்றார், இப்ராஹிம் ஹலீலுல்லா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தன்னுடைய நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான், தன்னுடைய நேசராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் இப்ராஹிம் ஹலீலுல்லா என்பதாக இன்னொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மூன்றாவதாக ஒருவர் சொன்னார், மூசா கலீமுல்லா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு உரையாடியவர்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஈசா ரூஹுல்லா, நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரூஹ் என்பதாக சொல்லி எல்லோருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலே உயர்ந்ததாக அல்லாஹ்விற்கு பிரியமானவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஹபீபுல்லா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து காண்பிக்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா நபிமார்களை விட மாத்திரமல்ல, உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளை விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்ந்த தர்ஜாவிலே வைத்திருக்கிறான். அதன் காரணமாகத்தான் கியாமத் நாள் வரை அருமை நாயகம் புகழப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கின்ற வாசகத்தை தன்னுடைய பெயரோடு வேறு எந்த நபியினுடைய பெயரையும் அல்லாஹ் எழுதவில்லை. சொர்க்கத்து வாசலிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஹதீஸ், சுவனத்து வாசலிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னோடு இணைத்து எழுதியிருக்கிறான் என்பதாக சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். வேறு எந்த நபியினுடைய பெயரையும் தன்னோடு பெயரை சேர்த்து கொண்டு சொர்க்கத்து வாசலிலே எழுதவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை சேர்த்து எழுதியிருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாவிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, படைக்கப்பட்டதிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே இருக்கிறார்கள். ஆனால் இறக்கப்பட்டதிலே தான் கடைசியிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் காத்தமன் நபியீன், நபிமார்களுடைய இறுதி முத்திரையாக, நபிமார்களுக்கெல்லாம் கடைசி நபியாக இந்த துன்யாவிலே இறக்கப்பட்டு உலகத்தார்களுக்கு ரஹ்மத்தாக, உலகத்தார்களுக்கு அருட்கொடையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த துன்யாவிற்கு ஒரு அழகாக எடுத்துக்காட்டாக எடுத்து கூறினாலும் அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய தரஜாவை, கண்ணியத்தை, இஸ்ஸத்தை நமக்கு தந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது அத்தகைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக பிரியப்படுவதும், அவர்களை அதிகமாக புகழ்ந்து கொண்டு ஸலவாத்து சொல்வதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை அதிகமாக பின்பற்றி பேணி நடப்பதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்த்தி கொண்டு இந்த மாதத்தினுடைய பெயர் அதிகமாக ஒலிக்கப்படக்கூடிய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மத் என்கின்ற வார்த்தை தான். அத்தகைய வார்த்தைகளை நாம் அதிகம் அதிகமாக புகழ்வதன் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தையும் பெற முடியும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனிடத்திலே மிகப்பெரிய தரஜாவையும் பெற முடியும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அத்தகைய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கிய நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.